நான் மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய கவிதைகள் குறித்து ஒவ்வொரு நூல் வருகிற போதும் அற்புதமான விமர்சன கட்டுரையை ஏதாவது ஒரு பத்திரிகையில் உடனடியாக எழுதக்கூடிய ஒரு சில நண்பர்களில் லீலா முன்னணியில் இருப்பவர். அவர்களெல்லாம் கட்டுரை எழுதுகிறார்கள், அதுவே எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் லீலா என்னை குறித்து நூலே எழுதுவார். என்னுடைய மீன்கள் உறங்கும் குளம் என்ற நூல் வந்தபோது ஹைக்கூ தூண்டிலில் ஜென் என்று ஜப்பானிய கவிதைகளையும் தமிழ் ஹைக்கூவையும் ஒப்பிட்டு ஒரு அற்புதமான நூலை எழுதினார். என்னுடைய பாஷோ என் பக்கத்து வீட்டுக்காரர் என்ற நூல் வெளிவந்த போது ஹைக்கூ தூண்டிலில் ஜென் டூ என்ற புத்தகத்தை எழுதினார். பச்சையம் என்பது பச்சை ரத்தம் என்ற சூழலியல் கவிதை நூலை நான் எழுதிய போது ஒரு பத்திரிகையில் முப்பத்தி ரெண்டு பக்கங்களோ அல்லது நாற்பத்தி எட்டு பக்கங்களோ கொண்ட ஒரு பத்திரிகையில் அவர்களிடம் கேட்டுக்கொண்டு அந்த நூல் முழுவதும் பச்சையம் என்ற பத்த பச்சை ரத்தம் நூலை குறித்து சூழலியல் கருத்துக்களை வைத்து ஒரு பெரும் அது ஒரு தனி நூல் வெளியிடுகிற அளவுக்கு வெளியிட்டார். அந்த நூலினுடைய விரிவாக்கம்தான் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிற இந்த பூமியின் மூலப்பத்திரம் என்கின்ற ஒரு நூல். ஒவ்வொரு தானியத்திலும் எழுதப்படுகிறது கார்ப்பரேட் பெயர் என்ற கவிதை அந்த பச்சையம் என்ற பச்சை ரத்தத்தில் இருந்தது. அந்த கவிதை அவரை மிகவும் கவர்ந்து விட்டது. அந்த கவிதை குறித்து என்னிடம் உரையாடினார். அதற்கு பிறகு அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கவிதையாக எடுத்து பேசத் தொடங்கினார். அவற்றையெல்லாம் அந்த காற்று வெளி இதழிலே எழுதினார். அதற்கு பிறகு ஒவ்வொரு கவிதை குறித்தும் ஒரு அந்த புத்தகமே அறுபத்தி நான்கு பக்கம் கொண்ட ஒரு புத்தகம், ஹைக்கு கவிதை புத்தகம், மூன்று மூன்று வரிகள் கொண்ட ஒரு புத்தகம். அந்த கவிதைகளை குறித்து அதற்கு பிறகு நான் வெவ்வேறு பத்திரிகைகளெல்லாம் எழுதிய சூழலியல் கவிதைகளை மட்டும் எனக்கே தெரியாது. என்னுடைய ஒவ்வொரு புத்தகத்திலும் நான் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் என்னுடைய முதல் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறேன், நடைவண்டி. அதற்கு பிறகு ஒன்பது கவிதை நூல்கள் வந்துள்ளன. என்னுடைய எல்லா கவிதை நூல்களிலும் ஏதேனும் ஒரு சூழலியல் கவிதையாவது இருக்கிறது என்பதை எனக்கு கண்டுபிடித்து சொன்னவரே லீலா அவர்கள்தான்.
அந்த அளவுக்கு என்னுடைய கவிதைகளை ஆய்வு செய்து அதில் இருக்கிற கவிதை இந்த சூழலில் கருத்துக்களை எல்லாம் தொகுத்து இன்றைக்கு ஏறக்குறைய நானூறு பக்கம் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இவ்வளவு பெரிய நூலாக வெளியிட்டிருப்பதற்கு அவருக்கு நான் ஒரு கைமாறும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நன்றி தான் சொல்ல முடியும். அதர் மட்டுமல்ல, இந்த நூலை வெளியிடுவதற்கு ஜோடி குரூஸ், கோவை சதாசிவம், மருத்துவர் சிவராமன் போன்றவர்களெல்லாம் அழைத்து அதை இன்றைக்கு உலகறிய செய்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றி. இந்த புத்தகத்திலிருந்து ஒரு கவிதை அல்லது ஒன்றிரண்டு கவிதை, ஏனென்றால் ஜோடி குரூஸ் அவர்கள் பேசும்போது நான் வந்து மிகவும் உணர்ச்சி வசப்பட்டேன். என்ன இப்படி பேசுகிறாரு, பாரதியார் வந்து உயிரோடு இருந்தால் இப்படித்தான் பேசுவார். அற உணர்ச்சியினுடைய தார்மீக உணர்ச்சியினுடைய ஒரு உருவமாக அவர் பேச்சு பேசும்போது இப்போ பார்க்கும்போது அமைதியாக இருந்தார். நேற்று நான் வீட்டில் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு பூனைக்குட்டியை போல் தெரிந்தார். இன்றைக்கு மேடையிலே அவர் பார்க்கிற போது மத யானையை போல் தோன்றினார். அவ்வளோ வித்தியாசம். நேற்று அழைப்புதல் கொடுப்பதற்காக நானும் ஜின்னாவும் வீட்டுக்கு போனோம். ஒரு கா வர காப்பி கொடுத்தார், பிளாக் காஃபி. நம்ம ஊரில் இப்போ பிளாக் காஃபி அது. அந்த வர காப்பி கொடுத்தாங்க, அற்புதமாக இருந்தது. அப்போ அமைதியாக பேசிகிட்டு இருந்தார். அவருடைய எழுத்து பயணம் வந்து மிக சமீபத்தில் தான் தொடங்கியது. நம்மலாம் தொண்ணூற்றி ரெண்டுலேயே எழுதி என்னடா பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கெல்லாம் வந்து நொந்தே போயிட்டேன். மிக சமீபத்தில் தொடங்கி இன்றைக்கு அவர் விருது வாங்குறார், வாங்குறாம போகிறார், அது அல்ல, அவர் செய்திருக்கிற பணி வந்து அழுத்தமான ஒரு பணி, மாபெரும் பணி. ஆழிசூழ் உலகோ கொற்கையோ இதுவரை பதிவு செய்யப்படாத ஒரு வாழ்க்கை. அதற்கு பிறகு அவர் எழுதிய அந்த கடற்கரை வணிகம் பற்றிய அந்த புத்தகம், அவர் சூழலில் சார்ந்த இன்னொரு புத்தகம், எல்லாமே வந்து அவர் கண்ணதாசன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது ரெண்டு புத்தகங்கள். மிகச்சிறந்த ஒரு, அதாவது அவருடைய பணி என்பது வேறொருவர் செய்ய இயலாத பணி. பெரியார் சொல்வார் இல்லையா, வேறு யாரும் செய்ய துணிந்து வராததால் நான் செய்ய வேண்டி இருக்கிறது இந்த சமூக நீதி பணி என்று சொல்வார் இல்லையா, அதுபோல வேறு யாரும் செய்யாத ஒரு பணியை இவர் தானே முன்னின்று எடுத்து செய்த பணிதான் இந்த கடற்கரை பரதவர்களுடைய வாழ்க்கையை பதிவு செய்தது. அதே போல மருத்துவர் சிவராமன் இன்றைக்கு சிறுதானிய உணவு தமிழ்நாட்டிலே இவ்வளவு பரவலாக சென்று அடைந்திருக்கிறது என்றால் அதில் மிக குறிப்பான ஒரு பணியை, குறிப்பிடத்தகுந்த ஒரு சதவிகிதத்தை மருத்துவர் சிவராமன் அவர்களுக்கு நாம் கண்டிப்பாக வழங்கியே தீர வேண்டும். அவர் விகடனில் எழுதுகிற தொடரை நான் படிப்பேன். நமக்கு வந்து சாப்பாடு, மதிய சாப்பாடு பெரும்பாலும் நான் ஹோட்டலில் சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷனில் இருப்பேன். வீடு முடி முடிந்தவரை வீட்டுக்கு போவேன். ஆனாலும் வெளியில் இருக்கும்போது ரொம்ப தூரத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு பசி தாங்காதுங்கிறதுக்காக வெளியில் சாப்பிடுவேன். ஆனாலும் சோறு தான் சாப்பிட முடியும். சிறுதானியம் சாப்பிட சொல்கிறார். இவற்றையெல்லாம் வந்து அதே போல் கோவை சதாசிவம் அவர்கள், அவருடைய நூல்கள் வந்து சின்ன சின்ன புத்தகங்களாக இருக்கும். முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா சின்ன புத்தகங்களாக இருக்கும். ஆனால் உலக சூழலியல் கருத்துக்களை சிறு காணுயிர்களுடைய இதெல்லாம் எழுதுவார். மிகச்சிறந்த ஒரு சூழலியலாளர். அவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த நூல் வெளியிடுவதற்கு வந்தது எனக்கு மாபெரும் மகிழ்ச்சி. இதில் வந்து ஒரு கவிதையாவது நான் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏன்டா இந்த புத்தகத்தை இவ்வளோ பெருசாக எழுதியிருக்கீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க யாராவது. அதில் வந்து ஒரு கவிதை நான் படிக்க விரும்புகிறேன். வளர்ச்சியின் பெயரால் என்ற ஒரு கவிதை. சாலைகள் போட்டீர்கள், மரங்களை காணவில்லை. நகரங்களை எழுப்பினீர்கள், மலைகளை காணவில்லை. வாகனங்களை விதவிதமாக உருவாக்கினீர்கள், வானக்கூரையை கிழித்தது வாகன புகை. நெகிழி அழிக்க முடியாத ஒரு கண்டுபிடிப்பாகிவிட்டது. கடவுளுக்கு சாத்தானை போல் அறிவியலுக்கு நெகிழி. மருத்துவமனையில் நோயை தீர்க்கத்தான் வந்தோம், ஆனால் மருத்துவமனை கழிவுகளால் நிரந்த நோய்கள் நிரந்தர நோய்களுக்கு உள்ளானோம். மின்னணு சாதனங்கள் மிக மிக வசதியாக இருந்தன, ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை அவற்றை நாங்களே மாற்றி விடுவதால் கடலில் கொட்டுகிறோம். திமிங்கலங்கள் கூட கரை ஒதுங்குகின்றன. கப்பலில் வரும் கச்சா எண்ணெய் ஏனோ கரைக்கு வந்ததும் கடலில் கலக்கிறது. மீன்கள் மட்டுமல்ல, ஆமைகள், நண்டுகள், நத்தைகள் இன்னும் என்னென்னவெல்லாமோ செத்து மிதக்கின்றன. எரிவாயுவுக்காக பாசன நிலங்களை பாழாக்குகிறீர்கள். எதிர்காலத்தில் உணவுக்கு எங்கே போவீர்கள்? உங்கள் சந்ததிகளை நீங்களே பட்டினி போடும் கொடுமையை செய்கிறீர்கள். வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் இயந்திரமாக்கினீர்கள். இன்று வாழ்க்கையே இயந்திரமாகிவிட்டது, இயந்திரமயமாகிவிட்டது. காடுகளை அழித்ததால் சுவாச காற்றும் நஞ்சாகிவிட்டது. ரசாயனம் இல்லாத காய்கறிகளே இல்லை. உண்ணும் கனிகளில் விதையும் இல்லை. காலத்தே மழையும் இல்லை. ஆர்டிக்கும் அண்டார்டிக்கும் உருகத் தொடங்கிவிட்டனவாம். மூன்றில் ஒரு பகுதி இருக்கும் நிலப்பகுதி படிப்படியாக குறைந்து பத்தில் ஒரு பங்காகும் அபாயம் அருகில் இருக்கிறது என ஆய்வு பூதங்கள் பஞ்சபூதங்களை பயமுறுத்துகின்றன. குப்பைகளை எங்கே கொட்டுவது என்று தெரியவில்லை. கடலில் காட்டில் எங்கும் இடமில்லை. ஆறும் குளமும் அழுக்காகி சாக்கடையாகிவிட்டது. விண்வெளியில் குப்பை தொட்டி அமைப்பதற்கு ஆராய்ச்சியும் நடக்கிறதாம். குப்பை தொட்டி கிரகங்கள் உருவாகலாம். உங்களால் ஓசோன் கவசம் உடைந்தது, புவி வெப்பம் உயர்ந்தது. காலநிலை மாற்ற மாநாடுகள் குளிரூட்டப்பட்ட கூடங்களில் நடக்கின்றன. ஆனால் அமேசான் காடு எரிக்கப்பட்டதற்கு யாரிடம் முறையிட என்று அகிரிணைகள் அழுகின்றன.
ஆறாம் அறிவை வரமென்று இனியும் சொல்லாதீர்கள். அதைவிட பெரிய சாபத்தை பூமி பார்த்ததில்லை. போரால் அழிந்ததை விட வளர்ச்சியின் பேரால் அழிந்ததே இங்கு அதிகம். போருக்காவது அவ்வப்போது ஒரு சமாதானம் போட்டு விடுகிறீர்கள். இயற்கையின் மீது தொடுக்கும் சூழலியல் போருக்குத்தான் ஒரு முடிவும் இல்லை. உலகத்துக்காக உலகத்துக்கு கடைசியாக வந்த மனிதன் உலகில் தோன்றிய முதல் உயிரையும் கொல்வது என்ன நீதி? ஒரு கொரோனா போதும், இன்னொன்றை கொண்டு வந்து விடாதீர்கள். காலம் மாறுகிறது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களே, காலநிலை மாறுகிறது, அதை எப்போது உணர்வீர்கள்? இந்த கவிதையை வந்து நான் வந்து எழுதி ஒரு பத்திரிகை, கவிதை உறவு என்ற பத்திரிகையில் இந்த கவிதை வந்தது. அதை தேடி பிடித்து அந்த கவிதையை குறித்து ஒரு கட்டுரை, இந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதையில் பச்சையம் என்பது பச்சை ரத்தம் மூன்று வரி கவிதை தான். இந்த கவிதையை நான் வந்து இதை வந்து உலகளாவிய மலை பிரசங்கம் போல் இந்த கவிதையை சென்று சேர்வதற்கு எந்த பத்திரிகையில் எழுத வேண்டுமோ அதில் எழுத வேண்டும். உலக அரசியலை பேசுகிற இந்த கவிதையை நான் கவிதை உறவில் தான் எழுதினேன். எங்கே வாய்ப்பு இருக்கிறதோ, எங்கே என்னுடைய குரல் எடுபடுகிறதோ, கேட்கிறார்களோ அங்கே கொடுக்குறேன். ஆனால் இந்த கவிதையை இன்றைக்கு இந்த நூலில் இடம்பெறச் செய்ததன் மூலமாக அந்த கவிதை செய்ய வேண்டிய பணியை அது செய்வதற்கு அவர் வாய்ப்பளித்திருக்கிறார். அதே போல் ஆதிக்குடிகளை பற்றி ஜோடி புரூஸ் அவர்கள் பேசியதனால் அதை பற்றி ஒரு கவிதை, அதை படிக்க மிகவும் விரும்புகிறேன் அந்த கவிதை படிப்பதற்கு. ஏனென்றால் அந்த அவர் பேசிக் கொண்டிருந்த போது எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன் அந்த இடத்துல. அவர் வந்து அதாவது அது நீண்ட கவிதையினுடைய ஒரு பகுதியை அவர் மேற்கோளாக காட்டியிருக்கிறார். ஆதிக்குடிகளை பற்றி ஒரு கவிதை. மலைகளை மலைகளை கனிமங்களாக பார்க்கிறது நம் கல்வி. ஏன்னா காலனி ஆதிக்கத்திலிருந்து அவர் சொன்னார் இல்லையா, நம்ம படித்தது கற்றுக் கொடுத்துட்டு போனவன் எல்லாம் வந்து அவன் தானே. மலைகளை கனிகளாக பார்க்கிறது நம் க கனிமங்களாக பார்க்கிறது நம் கல்வி. மலைகளை கடவுளின் இருப்பிடமாக வணங்குவது ஆதிவாசிகளின் பண்பாடு. யானையை தந்தமாக பார்க்கும் அநாகரிகத்தை அவர்கள் கற்கவில்லை. அவர்களை காட்டிலிருந்து அப்புறப்படுத்தும் போது வனங்கள் அழும், வன விலங்குகள் அழும், மரங்கள் அழும், மண்ணும் அழும். ஏனென்றால் அவற்றுக்கு தெரியும், ஆதிவாசிகளுக்கு அடுத்து அப்புறப்படுத்த இருப்பது அப்புறப்படுத்தப்பட இருப்பது தம்மைத்தான் என்பது. இந்த கவிதையும் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இதே போல் நிறைய நான் சூழலியல் சார்ந்த பிளாஸ்டிக்கை பற்றி ஒரு குரங்கு வந்து அமேசான் காடு வந்து எரிக்கிறாங்க திட்டமிட்டு, தானாக வந்து காட்டுத்தீ பரவுறதில்லை, திட்டமிட்டு அமேசான் காடை, அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அமேசான் காட்டை அந்த நாடு எரிக்கிறது. அங்கிருந்து தப்பி வந்திருக்கிற ஏராளமான செத்துப்போன வனவிலங்குகள் அல்லது சிற்றுயிர்கள்லாம் ஏறலாம். ஒரு குரங்கு அங்கு போகிற ஒரு தீயணைப்பு வீரருடைய காலை கட்டி பிடித்து கொண்டு அப்படியே ஏக்கமாக பார்க்கு.
அதை அன்றைக்கு நான் ஒரு கவிதை எழுதினேன். நமக்கு நம்முடைய ஆயுதம் நம்ம கையில் துப்பாக்கி இருந்தால், நம்முடைய கையில் வாள் இருந்தால் நாம் போராடுகிறது. நம்ம கையில் பேனாதான் இருக்கிறது. ஆகவே இதை எழுதுகிறோம். அதை வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது எங்கு கேட்க வேண்டுமோ, அந்த குரல் எங்கே போய் ஒலிக்க வேண்டுமோ, ஏனென்றால் நாம் இருக்கிற அரசிடம்தான் நாம் முறையிட முடியும். நாம் புதிய அரசாங்கத்தை அமைத்து அவர்கள் எப்போது செய்வார்கள்? இருக்கிற அரசாங்கத்தினுடைய காதுகளில் ஓத வேண்டியது நம்முடைய கடமை. ஓதுகிறோம். அந்த குரலை கொண்டு போய் சேர்க்கிற பணியை செய்திருக்கிற லீலா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற படைப்பு குழுமத்திற்கு, ஏன்னா தொடர்ந்து என்னுடைய நூல்களை வெளியிடுகிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. இங்கே எதிரில் இருக்கிற நிறைய நண்பர்கள் இருக்கிறீர்கள், ஒவ்வொருவரையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் மூத்தவர் என்ற முறையில் கவிஞர் அமுதபாரதி அவர்களுடைய வரவுக்கு நன்றி. நிறைய நண்பர்கள், ஆகவே அனைவருக்கும் நன்றி, வாய்ப்புக்கும் நன்றி.